நான் நாற்பத்தி ஒரு உயிர்களை பழி வாங்கிய தவெக, அது நீ தான் சொன்ன, கார்ல வந்து உள்ள உக்காந்துருந்தன்னு சொன்ன. என்ன நாடகம் ஆடுற தற்குறி ஆதவ் அர்ஜுனா? ஒரு முதலமைச்சரை வந்து நீ எப்படி எல்லாம் பேசுற? நீ வந்து விட்டுட்டு வந்து பின்னாடியே விஜய் கூடிய பின்னாடியே ஓடி போன ஆதவ் அர்ஜுனா, நாங்க ஓடி போனோம், விட்டுட்டு ஓடி போனோம்னு சொன்னோம். ஆமா, நாங்க சொன்ன, நான் சொன்னேன் இல்லையா, சோசியல் மீடியால சொன்னாங்க, இது தமிழ்நாட்டுக்கே தெரியும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆதவ் அர்ஜுனா, தற்குறி ஆதவ் அர்ஜுனா, உனக்கு என்ன தகுதி இருக்கு எங்களுடைய முதலமைச்சரை பார்த்து பேசுற? கலைஞருடைய திமுக வரலாறை பத்தி பேசணும்னு நீ தாங்க மாட்டேன்றே. நான் வந்து ஒரு மரியாதையா பேசுறேன், பழைய சுஜாதாவா இருந்தா வேற மாதிரி இருக்கும். என்ன திமுக வந்து வரலாறு வந்து என்ன வரலாறு? ஒரு திமுக வரலாறு இந்த இந்த இயக்கத்திற்காக, இந்த நாட்டு மக்களுக்காக ஏன் தலைவர் கலைஞர் வந்து முதல்வராக வந்த போது வேலை வாய்ப்பை உருவாக்கினார். முப்பத்தி மூன்று இட ஒதுக்கீட்டை ராஜீவ்காந்தி அங்கே நிறைவேற்றி நிறைவேற்றியிருந்தால் கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட வந்து உள்ளாட்சி தேர்தலை வந்து நடத்தல. ஆனா உள்ளாட்சி தேர்தலை நடத்தியவர் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஐயா தலைவர் கலைஞர். என்னன்னா நீ வந்து என்ன சொல்ற, அன்னைக்கு வந்து தலைவர் கலைஞர் கைதுக்கு எங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கா? அப்பெல்லாம் நீ என்ன பண்ணிருப்ப? ஜிம்முல வேலை பார்த்துட்டு இருப்ப இல்லையா? யார நான் ஏதாவது பேசிடுவேன் இல்லையா? ஒரு முதலமைச்சர் எப்படி எல்லாம் பேசணுன்றதுக்கு உனக்கு வந்து ஒரு அறிவு கிடையாது தற்குறி ஆதவ் அர்ஜுனா. நாங்க தலைவர் கலைஞர் கைது அன்னைக்கு அன்னைக்கு விட்டுட்டு போனாராம் இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின். ஏ உனக்கெல்லாம் வந்து நான் என்னத்த சொல்றது ஆதவ் அர்ஜுனா, தற்குறி ஆதவ் அர்ஜுனா, அவரு அதாவது வந்து வெளியில வெளியூர்ல இருந்தார் இல்லைன்னு சொல்ல, அது எப்படி கேள்விப்பட்டு வராம இருப்பாரு? எவ்வளவு ஒரு பொய் பேசுற ஆதவ் அர்ஜுனா. அப்புறம் சொல்ற, எனக்கு ரொம்ப கோவம் வருது. நான் நம்ம திமுக நண்பர்களுக்கு நான் என்ன சொல்றதுன்னா, எவ்வளவு கஷ்டமா இருக்கு இல்லையா? மு க ஸ்டாலினுக்கு திராவிட மாடல் என்று சொன்னால் என்ன, மு க ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லை. ஏய், மனிதனா பிறந்தோம் என்று சொன்னால் இல்லையா, எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாம தான் போகும். நீ பாத்தியா, விளக்கு புடிச்சு பாத்தியா? எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லைன்னு விளக்கு புடிச்சு பாத்தியா ஆதவ் அர்ஜுனா? உனக்கும் தான் உடம்பு சரியில்லாத போவோம், அதை சரி பண்ணிடலாம் இல்லையா, சரியாகும். யாராவது ஒரு மனிதனாக பிறந்தோம் என்று சொன்னால் எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாம போறது ஒரு வழக்கம்தான். ஆனா எங்க முதலமைச்சர் தினமும் இன்னைக்கு கூட திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஒன்றிய செயலர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். போன வாரம் கூட பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் கலைஞர் இல்லையா, கலைஞர் வந்து பெயர்ல வந்து ரெண்டு ரெண்டு லட்சத்துக்கு மேல வந்து பட்டா கொடுக்கிறார். தினமும் இன்னைக்கு மக்களை சந்திச்சிட்டு இருக்காரு மாண்புமிகு முதலமைச்சர். உடம்பு சரியில்லை அப்படின்ற, அதுவும் கரூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் ரவுடின்ற, ஏ அவர் ஒரு முன்னாள் அமைச்சர் இல்லையா, இப்ப திமுக மாவட்ட கழக செயலாளர் இல்லையா, சட்டமன்ற உறுப்பினர், அவர்தான் களத்துல இருந்தாரு. நீ விட்டுட்டு ஓடி போயிட்ட, நீ தான் விட்டுட்டு ஓடி போயிட்ட. உங்க புஸ்ஸி ஆனந்த் அவங்களாம் போய் பின்னாடி ஓடிப்புட்டு நாற்பது நாள் கழிச்சு எப்படியாவது உன்னை பத்தி மீடியாவில பரபரப்பா பேசணுன்றதுக்காக அதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா? ஏய் மரியாதையா பேச ஆதவ் அர்ஜுனா, எங்களுக்கும் பேச தெரியும். நாங்க எங்களையெல்லாம் தலைமை வந்து அப்படி எல்லாம் பேச வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் நீ முதலமைச்சரை வந்து நீ இப்படி நீ எது வேணா முதலமைச்சரை வந்து உனக்கு என்ன செய்யலன்னு கேளு, அது வந்து உனக்கு உரிமை உண்டு, சாதாரண மக்களுக்கு கூட உரிமை உண்டு. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு உடம்பு சரியில்லை, ஏ விளக்கு பிடிச்சி பாத்தியா? மரியாதையா இரு ஆதவ் அர்ஜுனா இல்லையா, தாங்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரு யாரு நீ எல்லாம் வந்து காணாத போயிருவ. நீ என்ன பிசினஸ் பண்றியா ஆதவ் அர்ஜுனா? நீ என்ன உனக்கு எப்படி வந்து உனக்கு பணம் லாட்டரி சீட்டுக்கார பொண்ணை பணம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு வேணும்னே அந்த பொண்ணுகிட்ட போய் நீங்க அந்த பொண்ணுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஜிம்ல ட்ரைனிங் கொடுத்து அந்த காசுல வந்து நீ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காசுலயா இருந்துகிட்டு உனக்கு வேற வேலையே இல்லாத காரணத்தால் நாலு கட்சிக்கு போன ஆதவ் அர்ஜுனா, எங்க தலைவர் தளபதி பத்தி நீ பேசுறதுக்கு உனக்கு தகுதி இல்லை ஆதவ் அர்ஜுனா. நன்றி நண்பர்களே, வணக்கம்.